வணக்கம் நண்பர்களே. சளி, ஜலதோஷம், உடல் சோர்வு எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மருந்து மாதிரி இருக்கிற மிளகு ரசம் இன்னைக்கு வீட்டிலேயே சுலபமாக செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ண மறக்காதீங்க. இதற்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே சிம்பிள். மிளகு, சீரகம், பூண்டு, புளி, பருப்பு தண்ணீர், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நம்ம வீட்டிலேயே இருக்கும் பொருட்கள்தான். முதலில் மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையால தான் ரசத்துக்கு அந்த ஸ்பெஷல் வாசனையும் காரமும் வரும். சிறிதளவு புளியை தண்ணீரில் ஊற வைத்து நல்ல சாறு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ரசத்துக்கு புளி ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ ஒரு பாத்திரத்தில் புளிசாறு, பருப்பு தண்ணீர், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து மிதமான தீயில் கொதிக்க விடலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சதும் நாம் அரைத்த மிளகு கலவையை சேர்க்கிறோம். இந்த நேரத்துல சமையலறை முழுக்க வாசனை பரவ ஆரம்பிக்கும். ரசம் ஓரங்களில் நுரை எழும்போது அடுப்ப லோ ஃப்ளேமுக்கு குறைச்சிடுங்க. மிளகு ரசத்தை அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. இப்ப தனியாக ஒரு கடாயில் நெய் ஊற்றி கடுகு, உலர்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிக்கலாம். இந்த சூடான தாளிப்ப ரசத்தில் ஊற்றியவுடன் சீஸ்னு ஒரு அருமையான சவுண்டு. அதுதான் பர்ஃபெக்ட் மிளகு ரசம். மேலே நறுக்கிய கொத்தமல்லி தூவி ரசத்தை ரெடி பண்ணிக்கலாம். சூடான சுவையான மிளகு ரசம் தயார். சாதத்தோட சேர்த்தாலும் சரி, தனியாக குடிச்சாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நல்ல சமையல் வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.